Hi friends, welcome to another video. இன்னைக்கு நம்ம Barry's Prison Run தான் விளையாட போறோம். நான் பாட்டுக்கு சிவனேன்னு மரத்துக்கடியில் நடந்து போயிட்டு இருந்தேன். இந்த போலீஸ்கார் இருக்கார் பாத்தீங்களா, அவர் தான் நம்மளை தூக்கிட்டு வந்து ஜெயில போட்டாரு. வெளியவும் விட மாட்டேங்கிறாரு. ஐயோ, நான் என்னையே தப்பு பண்ண, மரத்துக்கடியில் நடந்து போயிட்டு இருந்தது ஒரு குற்றமா? இங்க பாருங்க, ஜெயிலுக்குள்ள இருக்கிறார். எப்படிங்க அவன் மட்டும் தான் டான்ஸ் ஆடுவானா? நம்மளும் ஒரு குதியை போடுவோம். ஏ, யாராவது அதுக்குள்ள இன்னொருத்தர் இருந்திருக்காரு. போடு, வேற லெவலுங்க. நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தப்பிக்க போறோம். ஏ போடு, மூணு பேருங்க. நம்ம ஃபர்ஸ்டா தப்பிச்சிடலாம். நீ டான்ஸ் ஆடிட்டே இரு, நாங்க தப்பிச்சு போறோம். அதிகமான பாயிண்ட்ல இருக்கான், அதனால டான்ஸ் ஆடுறான். ஏய் இங்க பாருங்க, எப்படியெல்லாம் எஸ்கேப் பண்ண வேண்டியதா இருக்குது. பெட்டு மேல ஏறி பைப்ல குதிச்சு மறுபடியும் ரைட் சைட்ல காட்டுது. இங்க வேற போகணும். அட இங்க பாரு, அடைச்சு வச்சிருக்காங்க. நல்லா விவரமா தான் இருக்காங்க பாருங்க. ஐயோ ஏ காயின்பா, சூப்பர் சூப்பர். பதினாறு காயின் சேர்த்திக்கிறோம். பாருங்களேன், எல்லா பக்கம் அடைச்சு வச்சு துவம்சம் பண்ணிருக்காங்க. மின்னல் ரூம்குள்ள போக முடியுமா? அடாடா, இதை திறந்து வச்சிருந்தா நான் அப்படியே மேல போயிருப்பேனே. கீழே பாருங்கங்க, இவ்வளவு பெரிய டிராப்புன்னு. ஏய் டிராப் எல்லாம் பயங்கரமா வச்சிருக்காங்க. ஒன்னு ரெண்டு மூணு ஜம்ப்பு. மறுபடியும் நீங்களும் த்ரீ டூ ஒன் சொல்லுங்க, ஜம்ப் பண்ணலாம். த்ரீ டூ ஒன் ஜம்ப்பு. மறுபடியும் த்ரீ டூ ஒன். சாமி, எப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னு பாருங்களேன். கீழே விழுந்திருப்பேன் நேரம். ஏ ஃபர்ஸ்ட்ல இருந்து வரக்கு எனக்கு விருப்பம் இல்ல. அப்பாடி, இந்த கதவுலாம் போக முடியாதா? கீழே என் மாம்பெரிய நீடிலு பைப்பா என்னது? ஓ பட்டன், பட்டனை தொட்டுட்டேன், தொட்டு தொட்டு. நாங்க இப்ப தப்பிச்சு போக போறோம். ஓ ஒரு ரெண்டு, மூணாவது, நாலாவது ஜம்ப், அஞ்சாவது ஜம்ப்ல தப்பிச்சிட்டோம். அவ்வளவுதாங்க. ஓ இதுக்கு ஸ்பேனர் இல்லையா? ஸ்பேனர் இருக்கா நம்ம கிட்ட? பேக்ல பார்ப்போம். பேக் இல்லையே. இந்த பேக் ஸ்பேனர் வச்சிருக்கேன். என்னையா ஸ்பேனர் வேலை செய்யல? ஓ இங்கே வச்சிருக்காங்க. நம்ம கிட்ட இருக்க ஸ்பேனர் வேலை செய்யாது. இங்க இருக்கிற ஸ்பேனர் எடுத்து நாம இங்க ஓபன் பண்ணி தப்பிச்சு போக போறோம். இங்க பாருங்க, ஸ்பேனர்லாம் மாத்தி மாத்தி வச்சிருக்காங்க. தலைவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு? தள்ளுங்க தலைவர், நாங்க போறோம், நீங்க என்னமோ பண்ணுங்க. டேய், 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 என்னையா எங்கேயோ கூட்டிட்டு வந்திருக்கு. செக்ஷன் ஏ டூ. ஏ டூனா என்னது? என்ன மாதிரி இங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்களா? டேய் போலீஸ்கார் போலீஸ்கார் போலீஸ்கார், சார் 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 போலீஸ்கார், எப்படி சார் தப்பிச்சு போறது? போலீஸ்கார் இருக்காரு, போலீஸ்கார் இருக்காரு. ஏய். ஆ போலீஸ்காரரு, ஹாய், ஐயோ மாட்டிக்கிட்டேன். சோ போலீஸ்கார் போலீஸ்கார் போலீஸ்கார், பாத்துட்டாயா பாத்துட்டாரு.
பாத்துட்டாரு போலீஸ். செல்லு செல்லுக்கு போகல. ஏன் போலீஸ்கார் போலீஸ்கார் விட்டுருங்க சார். ஏ என்ன விட்டுருங்க சார், நான் ஓடிடுறேன். ஐயோ பின்னாடியே துரத்துறாருப்பா. இல்ல இல்ல போலீஸ்கார் போயிட்டாரு. எப்பா பட்டன் அமுக்காம வந்துட்டோங்க. சூப்பர். ஓ சரி பட்டன் அமுக்கிட்டு போடா, அவ்வளவுதான். போலீஸ்கார் போலீஸ்கார் காயின் எடுத்துட்டு போறேங்க சார். வெயிட் பண்ணுங்க சார், எனக்கு காயின் தேவைப்படுது. நான் செல்லு போனுக்குள்ள போய் அப்படியே உட்காந்துடுறேன் சார். சார் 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 ஆடா சார் போலீஸ்கார் என்ன சார் புடிச்சு புடிச்சு போட்டுக்கிறீங்க? ஓ போலீஸ்கார் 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 ஐயையோ போலீஸ்கார் பாத்துக்கிட்டே இருக்கிறாருப்பா. ஐயோ ஆபே என்னையா விட்டு தப்பிக்கவே முடியாது போல. ஏய் வேற லெவலுங்க. இங்க பாருங்க இங்க பாருங்க பின்னாடியே வராப்புல. செல்லு ஆறுக்குள்ள போக முடியாது, நம்ம இங்க பைக் மேலதான் போகணும். சார் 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 ஒண்ணும் பண்ணிடாதீங்க சார். ஓ அப்பா சாரால மேல ஏற முடியாது கைஸ். இப்பதான் கண்டுபிடிச்சிருக்கிறேன். எப்படிப்பட்ட கண்டுபிடிப்பிடி. ஏய் எப்படிடா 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 அவனுங்கெல்லாம் போறானுங்க. இரு இரு மேல போய் அவனை பார்க்கலாம். ஏ துரத்தாதீங்க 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 சார். அவன் எப்படி போறான்னு நானும் பார்த்து போய்க்கிறேன் சார். ஏய் அப்பாடி சார், எப்படி சார் அவன் போனான்? ஏய் கைஸ் இங்க இருந்து நம்ம பொறுமையா போறோம். இந்த தடவை இந்த தடவை பொறுமையா போறோம் நண்பர்களே, பொறுமையா போறோம். நான் என்ன பண்ணோம்னா போய் இங்க இருந்து ஒரே ஒரு ஜம்ப், அவ்வளவுதான் அவ்வளவுதான். ஆஹ் பொறுமையா போலாம். சார்ட்ட இருந்து தப்பிக்க வேண்டாமா, பொறுமையா தப்பிச்சுக்கலாம். ஆஹ் போட போட கைப்புள்ள கைப்புள்ள குதிச்சு ஓடிரு, அவ்வளவுதான் கைப்புள்ள. ஏய் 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 ரெஸ்ட் ரூமா அது? என்னையா ரெஸ்ட் ரூம்குள்ள வந்து மாட்டிக்கிட்டேன். இந்த தண்ணி சத்தமா இருக்கே. இங்க பாருங்க யாரோ உட்காந்துட்டு இருக்காங்க. Who is that black sheep? புள்ளி தான் இருக்கு. கண்டுபிடிச்சிட்டேன், தப்பிக்கிறதுக்கான இடத்த கண்டுபிடிச்சிட்டேன். தெரியுமாடா இப்படிதான் ஏதாவது வந்து ட்ரிக்கி வச்சிருப்பீங்கன்னு. இந்த இதுல பார்க்கலாம். ஆஹ் இங்க பாருங்க, இங்கதான் போகணும். ஓ டேய் இதை எடுத்து நான் மண்ணை தோண்டி தப்பிச்சு போறேங்க. ஜெயில இருந்து தப்பிக்கிறோம் சார். போலீஸ்கார் போலீஸ்கார் வந்துட போறாரு. சார் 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 வந்துடாதீங்க, எனக்கு தப்பிச்சு பாருங்க. ஏ இங்க பாருங்க. ஏய் ஏய், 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 லாவா. ஏய் என்னமா ட்ராப் வச்சிருக்காங்க. ஏய் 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 wait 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 one two three சொல்ற ஜாம், த்ரீ டூ ஒன் சொல்ற ஜாம். அப்ப ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் ஏய் ஏழு எட்டு ஒன்பது பத்து, அவ்வளவுதான்டா. அரே ரே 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 என்னடா இது லாவா இத்தனை வச்சிருக்கீங்க? நண்பர்களே லாவாக்குள்ள மாட்டிக்கிட்டேன். இங்க பாருங்க, டிராகன் வாய்க்குள்ள போய் மாட்டின மாதிரி இருக்குது. ஒரு டிராகன் வாய்க்குள்ள போய் மாட்டிக்கிட்டேன். ஏ ஏ ஏ வெயிட் வெயிட் வெயிட். ஓ ஓ ஓ ஐயோ.
Wait wait wait. குதிச்சுக்கிட்டே இரு, குதிச்சுக்கிட்டே இரு. கைப்புள்ள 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 குதிச்சிடுறா. அவ்வளவுதான்டா. டேய் இங்கே பாருங்க, எலும்பு கூடு. கண்ணெல்லாம் நெருப்பா இருக்குது. அவ்வளவுதாங்க, உள்ள போயிடலாம். Coin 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 coin. ஆ அவ்வளவுதான். ஏய் என்னடா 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 ட்ராப் இது? ஏய் அங்க ஒரு ட்ராப் வச்சிருக்கான்டா. ஓ வருது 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 வருது. ஐயையோ காயின் மட்டும் எடுத்துக்கிறேன். ஐயோ வருது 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 வருது. பாறாங்கல் வருது, பாறாங்கல் வருது கைஸ். பாறாங்கல் பாருங்களேன், கிராணி மண்டை உருட்டி விட்ட மாதிரி இருக்குது. அவ்வளவுதான் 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 அவ்வளவுதான்டா, தப்பிச்சிட்டேன்டா. ஏப்பா வந்துகிட்டே இருக்குது கல்லு. அவ்வளவுதாங்க, நம்ம தப்பிச்சு மேலேயே போயிடலாம். அப்பா ஏய் இங்க பாருங்க, டிராகன் சாப்பிட்டு போட்ட மண்டை எல்லாம் கிடக்குது. ஏய், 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 sir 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 ஓய் sir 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 மாட்டிக்கிட்டேன் சார். போலீஸ்கார் போலீஸ்கார் என்ன சார் இப்படி பண்றீங்க? நேரா ஓடிடணும் சார். திரும்ப திரும்ப சார் ரைட் சைடு போயிட்டார். அவ்வளவுதான்டா அவ்வளவுதான்டா சாரே. ஓ மாட்டிட்டேன் மாட்டிட்டேன். ஐயையோ ஏய் என்னையா இது? ஏய் மாட்டிக்கூடாது மாட்டிக்கூடாது. ஓடிடுற கைப்புள்ள ஓடிடுறா ஓடிடுறா ஓடிடுறா. இந்த பக்கம் ஒரு வழி இருக்குடா. ஓடிடுறா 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 ஓடிடுறா. எப்பா அந்த வழி தப்பு, இந்த வழி தான் கரெக்ட். ஐயோ அடிச்ச வேகத்துல என்ன ஸ்பீடா ஓடி வந்துட்டேன் பாருங்க. எப்பாடி. ஏய் இது திறந்தீங்கன்னா ஓடி இருக்கலாம். ஏ இங்க பாருங்க, வெளியில மலையெல்லாம் தெரியுது. கண்காணாத இடத்துக்கு ஓடி போயிடுறியா போலீஸ்கார். என்ன சார் இப்படி துரத்துறீங்க? சார் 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 தெரியுங்க சார் உங்க ட்ராப் எல்லாம். ட்ராப் உங்களுக்கு தெரியாது. ம் கீழே வா. எரிய நானும் மேல கிளம்புறேன். அவ்வளவுதாங்க, மேல கிளம்பிட்டோம். ஏய் எங்க பாருயா. ஏய் ஃபைட்டிங் ஜோன் அது. Cafeteria right side, security training left side. நாம எந்த சைடு போகணும்? எனக்கு எந்த சைடு போகணும்னே தெரியல. ஜிம்மெல்லாம் இருக்குதாட்டு இருக்கு. ஓஹோ அது என்னன்னே தெரியல. சரி நம்ம இந்த பக்கம் போலாம். ஏய் ஏய் ஏய், இது அமுக்கணும்னு நினைக்கிறேன். ஆ சாப்பாடு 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 கொடு குடு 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 குடு. டேய், டேய், ஓராண்டா ஓராண்டா ஓராண்டா. ஏய் ஓராண்டா ஓராண்டா ஓராண்டா. அவ்வளவுதான் எடுத்துக்கோ.
மின்னல் ஸ்பீடு. ஓ மின்னலு. அடே அடே மின்னலு வாமா மின்னல். வாமா மின்னலு. அந்த மாதிரிதான். ஏ வாமா மின்னலு. ஏய் ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சுடா. அடே ஆறுடா. அட ஏழுடா. அவ்வளவுதான்டா. அட போடா. கீழே டம்முன்னு விழுந்துட்டுடா. Wait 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 wait. ஓ ரெண்டு. அட மூணாவது கல்லு எனக்கு சொதப்புதுங்க. இப்ப பார் இப்ப பார். வெற்றி நடை போடு கைப்புள்ள. கைப்புள்ள கிளம்பிட்டுண்டா. ரெண்டுடா மூணு நாலு அஞ்சு ஆறு கைஸ். நண்பர்களே ஏழு நண்பா நண்பா எட்டு நண்பா ஒன்பது வந்துட்டோம். பத்து தாண்டிட்டோம். ஐயோ பத்துல கீழே விழுந்துட்டவே. அட ராசா. அப்படியே மேல வழி இருந்தா கொஞ்சம் காட்டு. ஆ, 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 அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு. தப்பிச்சிட்டோம். எஸ்கேப் தான்டா. எஸ்கேப் தான். எஸ்கேப் தான் கைஸ். இன்னைக்கு நம்ம எஸ்கேப் பண்றோம் அந்த கேம்ல இருந்து. அவ்வளவுதான் அவ்வளவுதான். பொறுமையா பொறுமையா. ஆஹ் அவ்வளவுதான். Super super super. இந்த இடம் நம்மளுக்கு சரி பண்ணல. Wait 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 wait. ஆ அவ்வளவுதான். அழுத்து அழுத்து அழுத்தி புடி ஐலேசா. மலை ஏறு ஐலேசான். ஏய் அவ்வளவுதான் அவ்வளவுதான். இந்த இது ட்ரிங்க் குடிக்காம வந்திருந்தா குதிக்க முடியாது போல. ட்ரிங்க் குடிச்சுட்டு தான் வரணும். வேற வழி இல்லை நம்மகிட்ட. அவ்வளவுதான் கைஸ் அவ்வளவுதான் கைஸ். இன்னும் ஒண்ணு ஒண்ணு ரெண்டே ரெண்டு ரெண்டே ரெண்டு அவ்வளவுதான். மூணே மூணு. என்ன ரெண்டு மூணு போயிட்டே இருக்குது. அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான். அப்பாடி ஐயோ தப்பிச்சிட்டோமாப்பா. அவ்வளவுதான் மேல ஏறிடு. அவ்வளவுதான். என்ன ஏணி ஏணியா இருக்கு. நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்னு நம்மளுக்கு தெரியலையே. இங்கே பாருங்கங்க, ஸ்டோரேஜ் ரூமுக்கு வந்துருக்கோம். கழுத்து வெயிட் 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 வெயிட். ஏதாவது லூட்டு கிடைக்குதான்னு பார்க்கலாம். Find ladder. Ladder எடுத்துட்டு வரணும். Okay. Security camera. Hi sir, police sir, police sir, இங்கே வாங்க சார். இங்கே தான் இருக்கிறேன். ஹாய் ஹாய் போலீஸ் சார், இங்கே வாங்க. இங்கே தான் சுத்திட்டு இருக்கிறேன். சீக்கிரம் வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். நான் மறுபடியும் போய் ஜெயில படுத்து தூங்கிக்கலாம். என்னையே சோட்டு லேடர் தூக்கிட்டு போயிட்டு இருக்கிறோம். ஏணி கம்பி ஏணி. அவ்வளவுதான். வெய்யு கம்பி ஏணி வெய்யு. ஏறு ஏறு ஏறு. அவ்வளவுதான். ஃபர்ஸ்ட் ஓபன் பண்ணணும். ஐயோ, அவ்வளவுதான் அவ்வளவுதான். ஏணி எடுத்துட்டு வரக்குள்ள ஒரு வழி ஆகி போச்சுங்க. பட்டன் அமுக்கிட்டு ஏய் ஏய் ஏய், காத்து இந்த பக்கம் அடிக்குது. ஐயோ இதுல எப்படிடா நான் போறது? டேய், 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 டேய். ஏய் தள்ளுறாங்க காத்து. காத்து நம்மள தள்ளுது. ஏழேலோ ஐலேசான் அழுத்தி புடி. ஐயோ ஏய் ஏய் wait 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 wait. ஏ ஒன்னு ரெண்டு மூணு வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். இங்கே ஒரு வழி இருக்கா? ஜம்ப்பு. அப்பாடி, தப்பிச்சிடலாம் நினைக்கிறேங்க. ஏய் என்னையா ஏணி ஏணியா இருக்குது எல்லா பக்கமும். போலீஸ்கார் போலீஸ்கார் வந்துடாதீங்க. Wait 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 wait. இந்த பக்கம் அவ்வளவுதான். ஏய் இங்க இருந்து எப்படி போவான்? இங்க ஒண்ணு. ஆட எப்படி ஆப்பு வச்சிருக்காங்க பாருங்களேன். ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்க இருந்து தப்பிக்கவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். நம்மளை புடிச்சிட்டு போயிருவாங்களாட்டு இருக்கு. ஓ பேரி வந்துட போறாங்க ஃப்ரெண்ட்ஸ். லேடர் இருக்காப்பா நம்மகிட்ட? கைஸ் இல்ல, பட் லேடர் இல்ல, ஒண்ணும் இல்ல. குச்சிரு. அவ்வளவுதான், இங்க மாட்டிட்டோம்னு நினைக்கிறேன். இங்க மாட்டிட்டோம். நம்ம நம்ம நல்லா சரியான இடத்துல வந்து மாட்டிட்டோம். Wait wait wait, ஓடு. அவ்வளவுதான். எப்படி நாங்கெல்லாம் யாரு? அட நாங்கெல்லாம் யாரு எனக்கு தெரியலையே. Wait wait, நாங்கெல்லாம் ஜெயில் கைதி. அவ்வளவுதான். ஆஹ் அவ்வளவுதான். ஜம்ப் ஒண்ணு ஒண்ணா அமுக்கணும், அப்பதான் போறான். ஒரு ஜம்ப், அவ்வளவுதான். ஒரு ஜம்ப், ஜஸ்ட் மிஸ். ஏய் எப்பா, close the values well valves. Oh valves close பண்றோம். க்ளோஸ் பண்றா க்ளோஸ் பண்றா க்ளோஸ் பண்ணிருந்தா. ஒண்ணுதான்டா க்ளோஸ் ஆயிருக்குது. க்ளோஸ் பண்ணி தானே இருக்கு. ஆனா எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணணும். Okay okay. இல்லையே டிக்கு வந்துருச்சு. ஏய் என்னங்க அது? ஓ ஓஹோ, மூணை க்ளோஸ் பண்ணணுமா? சரி சரி, இங்க ஒண்ணு வச்சிருக்காங்க. ஏய் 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 வெயிட் வெயிட் வெயிட். ஓ நான் இதை கண்டுபிடிக்கல, இப்பதான் கண்டுபிடிச்சேன். அவ்வளவுதான், ரெண்டு முடிஞ்சிச்சு. க்ளோஸ். ஓ போடு, ஒண்ணுதான். இங்க இருந்து கீழே குதிக்கணும்னு நினைக்கிறேன். குதிச்சிடலாமா? வேற வழி இல்லையே. ஐயோ சரி, நேரா போய் இங்க குதிச்சுக்கலாம். அவ்வளவுதான். இந்த டைம் பாருங்க எப்படி. அவ்வளவுதான். என்னையா அப்ப அங்க போவே தேவையில்லையா? ஆனா நான் வந்த வழிக்கே வந்துட்டேன்ப்பா. சோ வந்த வழிக்கே வர்றது யாருன்னா பாத்தீங்கன்னா நம்ம மட்டும்தான். ஐயோ ஃபர்ஸ்ட்ல இருந்தா ஐயோ தலையே சுத்துதப்பா. இது போகாம இருந்திருக்கலாங்க.
இங்கிருந்து இங்க போய் குதிக்கணும். அவ்வளோதான். இங்கிருந்து இங்க குதிக்கணும். ஏய், ஒரே ஒரு ஜம்ப், ஒரு ஜம்ப், ஒரு ஜம்ப். அவ்வளோதான். இங்க ஒரு ஜம்ப். அவ்வளோதான், அவ்வளோதான். இன்னும் ரெண்டு ஜம்ப், மூணு ஜம்ப். ஆ, முடிஞ்சுச்சு. ஒண்ணு. ஐயய்யய்யய்யய்யப்பா முடியல. ஏய் போடு, பாளைய மாதிரி இங்கேயே வந்துட்டோம். அதெல்லாம் தாண்டி வந்தனால இங்க வந்துட்டோம். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. அவ்வளோதான். ஃபர்ஸ்ட்ல இருந்து போலாம். ஓய், இதுக்கு இத்தனை அட்டெம்ப்ட் பண்ணணுங்கிறது இல்ல. எவ்வளவு அட்டெம்ப்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஏய் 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 தள்ளுறா. கைஸ் இங்க பாருங்க, நம்மளுக்கு நடுவுலயே வந்து இது பண்ணிட்டு இருக்கிறான். யாருப்பா இவன்? நம்மளுக்கு முன்னாடி தப்பிச்சிருவான் போல. நான் தப்பிச்சு போலான்னு பார்த்தா இவன் தப்பிச்சு போயிட்டு இருக்கிறான். இவனை ஃபாலோ பண்ணு. Attention, follow follow yes sir, follow பண்றேங்க சார். ஓய், நாங்களும் ஜம்ப் பண்ணி போயிடுவோம். யாரு என்ன ஃபாலோ பண்ணு? நீ என்ன ஃபாலோ பண்ணு, இல்லைன்னா உன்ன ஃபாலோ பண்ற. ஏதோ ஒண்ணு பண்ணணும். இப்படி வேலைக்கு ஆகாது. ஐயோ டேய் டேய் டேய், என்னடா இது? அடே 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 டேய், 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 என்னையா என்னையா இது? அடே ஏய் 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 ஏய், அட போட்டான்டா டேய் அப்பா டேய். ஏ நண்பர்களே, முடியல. இங்க பாருங்க ஸ்பீட, ஸ்பீட பாருங்கய்யா, ஸ்பீட பாருங்க, என்னோட ஸ்பீட பாருங்க, பேனோட ஸ்பீட். ஏய் ஏய், இந்த இடத்துல தாண்டா எனக்கு அப்பல இருந்து இதாகுது. கைஸ் இங்க பாருங்க கைஸ். ஏ ஒண்ணு, ஆ ரெண்டு, ஆ மூணு, ஆ நாலு. இங்க போலாம், இங்க போலாம். ஆ ஒண்ணு. அட ஜம்ப் பண்ணு, ஜம்ப் பண்ணு, ஜம்ப் பண்ணு, ஏய் ஜம்ப் பண்ணு, ஜம்ப் ஜம்ப். காயினை பார்க்காதடா, காயினை பார்க்காத, காயினை பார்க்காத. ஏய் தானே சொன்ன காயினை பார்க்காத. அவ்வளவுதான். ஜம்ப்பு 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 மட்டும் பாரு. ஜம்ப்பு தான் முக்கியம். ஜம்ப்பு மஞ்சள் வந்தா ஜம்ப்பு. அட காயினை பார்க்காத, காயினை பார்க்காத, காயினை பார்க்காத. ஜம்ப்பு ஜம்ப்பு ஜம்ப்பு. அவ்வளவுதான். இங்கே தேவையில்லை. ஜம்ப்பு ஜம்ப்பு, இங்க jump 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 jump. அப்பாடி. டேய், இங்க எப்படிடா போறதுன்னு? ஏ ஃப்ளையிங்கா? ஃப்ளையிங் ஃப்ளையிங். அவ்வளவுதான். எப்படி நாங்க இங்க இருந்த மாதிரி இருந்துச்சு, அதனால கண்டுபிடிச்சு வந்துட்டேன். Sir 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 துரத்தாதீங்க sir. ஐயோ சமையல்காரரு. என்னையா சமையல்கார் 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 தோத்தாதீங்க கார். ஏய் சமையல்கார் ஒண்ணும் தெரிய மாட்டேங்குதுங்க சார். காயினே. ஐயோ சார், ஏன் சார் என்னைய ஃபாலோ பண்றீங்க?
ஓ இங்க பாருங்க, கண்ணை கொடுத்துட்டானுங்க. அடி, இன்னும் அந்த கேம்ல கன்னெல்லாம் இருக்கா? ஓ ஏயா ஓ சிரிக்கிறாயா சமையல்காரரு. சமையல்கார் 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 சமையல்கார், இன்னைக்கு உங்களை போட்டு தள்ளிட்டு தான் போவோம் சார். இந்த சாரை போட்டு தள்ளுறோம், அடுத்த லெவலுக்கு முன்னாடி போறோம். ஓய் கண்ணை காணோமியா, கண்ணை காணோமியா. ஏய் ஐயோ ஐயோ அடிக்கிறாரியா அடிக்கிறாரியா. டிக்கு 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 டிக்கு. அடே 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 முடிஞ்சிரா முடிஞ்சிரா. அட சமையல்கார், என்ன கார் இப்படி பண்றீங்க? இருங்க, இங்க லாங் ரேஞ்சில இருந்து அடிக்கலாம். ஏகே நான் வந்தா வருது. ஏ ஏகே ஃபார்ட்டி செவன் கிட்டியா? சமையல்கார் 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 ஆ சமையல்கார் ஆ சமையல்கார் போட்டேன். எப்பாடி என்ன பாம்பு அடிக்குது. என்கிட்ட கையில கன்னு கிடைச்சிருக்கு. இன்னி பாடுறா, யாரு வந்தாலும் அடிச்சு தூக்கு அடிச்சு தூக்கு அடிச்சு தூக்கு. குறுக்க யாரு வந்தாலும் அடிச்சு தூக்கு. உம் போடு தேர்டு கியர்ல ஆகட்டும். ஏய் என்னையா ஸ்லைடிங் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன். ஐயா அப்பா முடியல என்னால. எக்ஸிட் வந்து விட்டது, சந்தோஷம். என்னையா அது மறுபடியும் பறக்கணுமா? ஓஹோ இப்படி போகணுமா? Wait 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 wait. யாருகிட்ட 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 இதெல்லாம் எங்களுக்கு கை வந்த கலைப்பா. யாருகிட்ட கை? ஃப்ரெண்ட்ஸ் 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 இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் ஒன் லாஸ்ட் ஒன்ல தான் சொதப்பிடுவேன். அப்பாடி ஏய் அப்பா தப்பிச்சிட்டோங்க. நான் கூட இங்க மாட்டிடுவேன் நினைச்சேன். ஒரே அட்டம்ப்ட் ஃப்ரெண்ட்ஸ். என்னமோ ஆகுது ஃப்ரெண்ட்ஸ், தப்பிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க நம்மளுக்கு வெளியே ஆஹா சூப்பரா இருக்கு மழை. Use metal planks to get across அப்படின்னா சரி மேலதான் போக சொல்லுது. மேல போயிட்டு வர. தப்பிக்க போறோம் தப்பிக்க போறோம். நீ பக்கத்துல வந்துட்டோம். என்னது அது? கெட் your planks here அப்படியா? இதை வச்சு நான் எப்படி தப்பிக்கிறது? இப்படிதான் போட்டு போகணும். தெரியும் தெரியும் தெரியும். இங்கிருந்து இங்க தப்பிக்கிறதுக்கு தானே. ஓ எல்லாம் விழுந்துருச்சு. ஃபர்ஸ்ட் வச்சதே கரெக்டா தான் வச்சேன். ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க, இங்க நேரா கொண்டு போய் இங்க வைக்கணும். அவ்வளவுதான், இன்னும் ஒண்ணு போடணும். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி எல்லாம் வச்சிருக்காங்க. ஐயோ இதுக்கே இவ்வளவு நேரம் ஆச்சுன்னா நம்ம எப்பதான் போறது? தேவைப்படும்னு நினைக்கிறேன். ஏன்னா மூணு கொடுத்துருக்கானே இந்த கேம்காரன். யோசிக்கிறதுக்குலாம் டைம்ல எடுத்துட்டு போயிடலாம். வேண்டாம்னா அங்க எங்கேயாவது ரோட்ல ஓட்டு போக வேண்டியதுதான். இது ரோடே கிடையாது ஃபர்ஸ்ட். எப்ப கைஸ் இங்க பாருங்க, மாட்ட போறேன். சூட் தான் ஆரம்பிச்சா. ஏய் இங்க இங்க பாரு, பாஸ் ஃபைட்டு. அடிக்கிறான் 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 அடிக்கிறான். பேரி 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 அடிக்காத அடிக்காத அடிக்க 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 அடிக்காத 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 அடிக்காத. எனக்கு மட்டும் ஏன்டா இத்து போன கண்ணா கொடுத்துக்கிறீங்க? லைட்டா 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 நான் ரெண்டு அடி. ஏ மாட்டினான்டா மாட்டினான்டா மாட்டினான்டா. ஏ புடலங்கா மண்டையா. அடிச்சுட்டு நம்ம தப்பிக்கிறோம் கேஸ். வாடா. ஏ முடிச்சிட்டான்டா. பக்கத்துல போனா அடிச்சிடுறான். அப்ப தூரமா இருந்தா அடிக்கணும். ஓ கையில அடிக்கணுமா? காலையில கையில போடணும். இவன் மண்டையில போட்டா அடிக்க முடியல. ஏ அடிக்கிறான்டா அடிக்கிறான் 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 அடிக்கிறான்டா. ஓ இந்த புல்லட்டை தான் நம்ம சுடணும். அவ்வளவுதான்டா போடா. ஆறு கிட்ட அவ்வளவுதான்டா அவ்வளவுதான்டா. ஒரு நீண்ட நேர போராட்டத்திற்கு பிறகு நம்ம பிரிசன்ல இருந்து எஸ்கேப் ஆக போறோம். வேகமா ஓடிடலாம். அப்பதான் நம்ம தப்பிச்சு வீட்டுக்கு போய் தூங்க முடியும்டா. டேய் மாதிரி கீழே இருக்கிறியா? அவன் ஆளை தாட்டி விட்டான், உன்னை மாதிரியே இருக்கிறான். ஏய் என்னமாடா இருக்குது? என்னங்கடா இது? ஏ இங்க பாருங்க. ஏய் அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான். வண்டி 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 கிடைச்சிருக்கு வண்டி கிடைச்சிருக்கு வண்டி கிடைச்சிருக்கு. யாரு கிட்ட? ஏய் அவ்வளவுதான். வண்டி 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 வண்டியில தப்பிக்கிறோம், வண்டியில தப்பிக்கிறோம். அட வண்டி ரோட்ல போகணும்யா. அவ்வளவுதான் அவ்வளவுதான். கேஸ் ஸ்டேஷன் போலாமா? Gas station stop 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 இந்த கேஸ் ஸ்டேஷன் எக்ஸிட். பேரி வேறக்குள்ள எஸ்கேப் ஆகணும். ஐயோ கேஸ் ஸ்டேஷன். ஏய் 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 என்ன திறக்க முடியாதா? வண்டி கொண்டு வந்து இடிக்கணுமா? சி கேட் இப்படி திறக்கணும். என்ன இது? What is this? மேலே ஏத்தணுமா? ஓ, இதுக்குள்ள மேலே ஏறணுமா நம்ம? நான் வண்டி கிடைச்சிருச்சு வண்டி கிடைச்சிருச்சுன்னு எஸ்கேப் ஆயிடலான்னு பார்த்தா என்னையா இது? ஃபர்ஸ்ட்ல இருந்து ஏறணுமா? இது என்னதுங்க இது? நான் எஸ்கேப் ஆயிட்டேன், அப்புறம் எதுக்கு மறுபடியும் கேம் போயிட்டே இருக்கு? யாருக்கு தெரியும், கேம் போயிட்டே தான் இருக்கு. பொறுமையா போலாம். டேய், மறுபடியுமா? முதல்ல இருந்தா? மறுபடி மறுபடியும் முதல்ல இருந்தா? வாஹா, என்ன இப்படி கொண்டு போயிட்டு இருக்கா? ஏய், இப்படியே போயிடலாம். ஜம்ப் பண்ண முடியல. நானடா பார்த்தடி. கேஸ் ஸ்டேஷன்ல வந்தது நின்னது ஒரு தப்பா? வண்டி நிக்குதா? நிக்குது நிக்குது நிக்குது. தப்பா எடுத்துட்டு போலாம் அந்த டைம். இப்படி சோதனை மேல் சோதனை போதும் வாடா. இன்னொன்னு எடுத்துட்டு வரணும். அதுக்கு தான் வச்சிருக்கானுங்க. எனக்கு தெரியும்டா அந்த கேமு. அதான் போ, அதையும் எடுத்துட்டு வந்து தான் போகணும். கைஸ் இதுதான் மூணாவது பெட்டி. இதையும் எடுத்துட்டு கிளம்புறோம் மேல. அப்படியே வெஹிக்கிள் கண்டுபிடிச்சிட்டேன். ஏய் ஹெலிகாப்டர். ஏய் நம்மளுக்கு helicopter waiting. Helicopter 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 எடுத்து பறக்க போறேன். எங்க பறக்க போறேன். அவ்வளவுதான். ஓ ஹெலிகாப்டர் வந்துச்சுடா. அழகான ஒரு நிலவு. நம்ம ஹெலிகாப்டர் எடுத்துட்டு போறோம். ஜாக் பண்ற அன்னைக்கு.
போடு காயின் காயின் காயினா இருக்கு. நல்ல ஜாக்பாட்டு தான். இத்தனை காயினா? எல்லா காயினையும் கொடு, எல்லா காயினையும் கொடு. அவ்வளவுதான், போய் ஹெலிகாப்டர்ல போலாம். இன்னியா போக மாட்டேங்குது. ஏ ஹே ஹே ஹெலிகாப்டரு. டேய் டேய், டேய், எப்படிடா ஓட்டுறது இதைய? நண்பர்களே தப்பிச்சிட்டோம், தப்பிச்சிட்டோம் ஃபைனலா நண்பர்களே. நண்பர்களே ஃபைனலி கேமை முடிச்சிட்டோம். ஹெலிகாப்டர் எடுத்துட்டு தப்பிச்சிட்டோம். ஹே ஹே கேமை முடிச்சிட்டோம்.